பாரதத்தின் தேசிய காசநோய் ஒழிப்புத் திட்டத்தின் ஒரு பகுதியாக ஃபரிதாபாத்தில் உள்ள அமிர்தா மருத்துவமனை எண்ட் காசநோய் கூட்டணியை தொடங்கியுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்குள் நாட்டில் காசநோயை ஒழிப்பதே இலக்கு. அமிர்தா மருத்துவமனையின் முயற்சிகள் ஹரியானா அரசாங்கத்துடன் இணைந்து செயல்படுகின்றன. அவை காசநோய் எதிர்ப்பு பணி மற்றும் அமிர்தா எனது காசநோய் இல்லாத கிராமங்கள் திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் 100 கிராமங்களை சென்றடைவது போன்ற விரிவான உத்திகளை உள்ளடக்கியது. முன்முயற்சிகள், முன்கூட்டியே கண்டறிதல், காசநோய் பரவல் மற்றும் அறிவிப்பு ஆகியவற்றுக்கு இடையேயான இடைவெளியை மூடுவது மற்றும் காசநோய் பராமரிப்பின் உயர் தரத்தை பராமரிப்பதில் கவனம் செலுத்துகிறது. அமிர்தாவின் பிரச்சாரமானது காசநோயை எதிர்த்து போராடுவதற்கு சுகாதாரத்துறை, அரசாங்கம் மற்றும் சமூகம் முழுவதும் கூட்டு முயற்சிகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. மேலும் யுஎன்னின் நிலையான வளர்ச்சி இலக்குகளுடன் ஒத்துப்போகிறது. உலகளாவிய காசநோய் நோயாளிகளில் 28% இந்தியாவை கொண்டிருப்பதால் நோயின் குறிப்பிடத்தக்க உடல்நலம் மற்றும் பொருளாதார தாக்கங்களை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு முக்கியமான படியாக இது உள்ளது.